மக்களே, பிக் பாஸோட ஒரு எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இன்னொரு பக்கம் சபரிக்கு பிக் பாஸ் டீம் ஒரு பயங்கரமான பிளானை போட்டிருக்காங்க. அது அவருக்கு சாதகமாக தான் போகுதுன்ற மாதிரி நமக்கு ஒரு விஷயம் தெரியுது. அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து பிரியங்கா ஒரு தகவலை போட்டு விட்டுருக்காங்க. அது உண்மையா பொய்யா அப்படின்றதையும் பார்க்கலாம். யார் இந்த வாரம் எலிமினேட் ஆக போகிறாங்க, யாருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். ஸோ நீங்கள் போடுற லைக் மூலிமா எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பல பேர் போய் சேர்றதுக்கு உதவியாக இருக்கும். மறக்காமல் பண்ணிடுங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். மொதல் விஷயம், நாளைக்கு திவ்யாக்கான ஆப்பு ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றது தான் பாயிண்ட்டு. ஸோ எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு திவ்யா மேனேஜர் அசிஸ்டன்ட் மேனேஜராக பார்வதி தொடர்ந்தாங்க. அதில் வெஷல் மற்றும் என்டர்டெயின்மெண்ட் மேனேஜராக விக்கல்ஸ் விக்ரம் டிராவல் பண்ணார் இல்லையா. நாளைக்கு திவ்யாவோட பதவி பறிக்கப்படுகிறது. ஐ மீன் இன்னைக்கு திவ்யாவோட பதவி பறிக்கப்பட்டு அந்த பதவி விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி திவ்யா என்ன பண்ணாங்க பிக் பாஸ் பறிக்கிற வரைக்கும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஏதாவது பண்ணியிருப்பாங்க. அந்த பண்ணியிருக்கிற சம்பவத்துக்காக பதவி பறிக்கப்பட்ட நிலையில் திவ்யா அவர்கள் அப்படின்றதான். என்னங்க இது, வந்து டாஸ்க் ஆரம்பித்து முதல் நாள் அவ்வளோ பெரிய கான்ஃப்ளிக்ட் எதுவுமே உருவாகலை. ரெண்டாவது நாள் பெரிய கான்ஃப்ளிக்ட் ஏதோ வச்சு செஞ்சு விட்டாங்களோ, பார்வதி நல்லா வச்சு செஞ்சு விட்டாங்க போல. சொன்ன மாதிரி என்னோட முழு இலக்கு மேனேஜர் மேலே தான் இருக்குன்ற மாதிரி பார்வதி சொன்னாங்களே, சொன்ன மாதிரி செஞ்சு விட்டுருக்காங்க போல இருக்கு. எபிசோடில் வந்தால் தான் நமக்கு தெரியும். பட் பதவி பறிக்கப்பட்டது அப்படின்றது நமக்கு கிடைச்ச எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட். இது ஒரு விஷயம். ஓகே, அடுத்து பிக் பாஸ் டீம் சபரிக்கு ஒரு ரோல் கொடுத்துருந்தாங்களே, மாஸ்க் மேன் அப்படின்ற மாதிரி. அந்த மாஸ்க் மேன் வெளியே இருந்தால் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பொட்டென்ஷியல் ஸ்கோரிங்காக அமையும். ஏன்னா பிக் பாஸ் மலையாளத்தில் சாபுமான்ன்ற ஒரு பிளேயர் வீட்டில் ஒன்றுமே தெரியாமல் ஆல் அட்ரஸ் இல்லாமல் இருந்தார். இவர்கிட்ட இந்த ஒரு டாஸ்க் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மாஸ்க் மேனாக பேசாமல் கொள்ளாமல் மேஜிக்லாம் சில விஷயங்கள் பண்ணுறன்ற பேரில் வெளியே நின்றுப்பார். அது அவருக்கு ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக மாறி, எப்படி பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக மாறி கிட்டத்தட்ட சைலண்டாக இருந்த கண்டஸ்டன்ஸ் ஃபினாலே முந்தின வீக் வரையும் ட்ராவல் பண்ணிட்டார். ஸோ இப்போ என்னன்னா, சபரி இந்த ரோலை பர்ஃபெக்டாக பண்ணி முடிச்சிட்டார்னா மக்கள் மனதில் நன்றாக ஒரு இடத்தை போய் பிடிப்பார். பேசாமல் இருக்கிறது பெரும் கஷ்டம். அதுவும் பேசாமல் ஒரே இடத்துல உட்காந்து தனிமையாக ஒரு 2 நாள் 3 நாள் இருந்துட்டார்னா சபரிக்கு எவ்வளோ பெரிய ஸ்கோரிங்காக மாறுன்றது மட்டும் யோசிச்சு பாருங்க. அது ஸ்கோரிங்காக மாறுறதுனால ஆட்டோமேட்டிக்காக ஓட்டிங்கில் சபரிக்கான ஓட்டு ப்ளஸ் ஆகும், இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பக்காவாக கொடுத்துருக்காங்க சபரிக்கு. சைலண்டாக இருக்க சபரி இப்போ அந்த ஒரு மூமெண்ட்டை கிடைச்சா அதை ஸ்கோர் ரேட்டாக மாற்றுவாங்களே, அந்த மூமெண்ட்டை சபரி கொடுத்து அதை ஸ்கோர் பண்ண வைக்கிறது தான் பிளானு. அது இங்கே நடந்துட்டுருக்கு. இதன் மூலியமா சபரிக்கு 2 பெனிஃபிட். ஒன்று, மக்கள் மனதில் போய் சேருவார். ரெண்டாவது, ஓட்டிங்கில் ஓட்டு இன்க்ரீஸ் ஆகும். மூணாவது, அவருக்கு இந்த வார கேப்டன்சியில் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த ஸ்டார் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அந்த அவர் அமைதியாக இருந்தாவே பர்ஃபார்மன்ஸ் தான், ஒரே இடத்துல இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ் தான், அது ஸ்கோரிங் ஈஸியாக கன்வெர்ட் ஆக போகுது அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக அழகாக தெரிகிறது அப்படின்றது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்ததாக பிரியங்கா என்ன பண்ணிட்டாங்க, இந்த பெட்ரூம்ல இருந்து சூப்பர் டெலக்ஸ்ல அந்த பெட்ரூம் போய் சுற்றி பார்க்கணும்னும் போது ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. அடுத்த வாரம் நிறைய புது கெஸ்ட்லாம் வரப்போறாங்க, சில விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லும்போது என்னது அடுத்த வாரம் புது கெஸ்டா அப்படின்னு யோசிச்சா அடுத்த வாரம் ஏதாவது வைல்டு கார்டு வராங்களா இன்னமோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. ஏன்னா ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்தாங்க இந்த சீசனில், இப்போ ஒரு 4 வைல்டு கார்டு, அடுத்து ஒரு 5 வைல்டு கார்டு அப்படின்ற மாதிரி டாக்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்தது. அந்த ரீதியில் உண்மையாக இருக்குமோ? ஏன்னா பிரியங்கா விஜய் டிவி பிக் பாஸை பற்றி எல்லாமே பார்த்துருக்காங்க, கவுண்டர்லாம் போடும்போது எல்லாமே தெரிஞ்ச ஆட்களாக இருக்காங்க. அப்போ மேபி பிரியங்காவுக்கு தெரிஞ்சிருக்குமோன்ற மாதிரி நமக்கு ஒரு டவுட் வருது. ஸோ இந்த வாரம் மேபி சாம்பிள் பீரியடாக இருக்கலாம். இந்த வைல்ட் கார்டு போய் எப்படி பண்ணுறாங்க ஏது பண்ணலான்ற மாதிரி சாம்பிள் பீரியடாக யோசிச்சுட்டு இந்த வைல்ட் கார்டும் செட் ஆகலைன்னா அடுத்து மாஸ் எலிமினேஷன் வச்சு தூக்கிட்டு திரும்ப ஒரு வைல்ட் கார்டை இருக்குங்கடா அப்படின்ற மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு போல. இன்னும் என்னென்னலாம் பண்ண காத்துட்டு இருக்காங்கன்னு தெரில. பட் இதில் ஏதோ ஒரு க்ளூ இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அது சும்மா சொன்னாங்களா இதுவாக சொன்னாங்களான்னு தெரில, பட் இதில் ஏதோ க்ளூ இருக்குன்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இது அடுத்து ஓட்டிங்கில் யார் யார் எந்த இடத்துல இருக்கா எந்த நிலைமையில இருக்காங்கன்றதை பார்ப்போம். ஒரு பெரிய ஓட்டிங் லிஸ்ட் வந்து இருக்கு. இதில் வினோத் வந்து தாராளமாக மொதல் பொசிஷனில் வந்து நான் தாண்டா ராஜா அப்படின்ற மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கார். 20.37, 81,439 வாக்குகள். ஸோ யாருமே ஒரு பக்கத்தில் நெருங்க முடியாத தூரத்தில் இருக்காருங்க. கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு டிஃபரன்ஸு வேற மாதிரி. ரெண்டாவது இடத்துல கமருதீன் 11.59, 46,000 வாக்குகள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கும் வினோத்துக்கும் 40,000 வாக்குகள் டிஃபரன்ஸ் மக்களே. பாதிக்கு பாதி, சும்மா இல்லை, பாதிக்கு பாதி லீடிங் இருக்கு. Because of Vinod வந்து அது ஜோக்கிங் ஃபேக்டரில் அட்ராக்ட் பண்ணியிருக்கார், பெரும் மக்களை கவர்ந்திருக்காருன்றது புரியுது. கமருதீன் ஒரு பக்கம் போன வாரம் நாமினேஷன், இந்த வாரம் நாமினேஷன், தொடர்ந்து கமருதீன் நாமினேஷன் வரது ஒரு ப்ளஸ் தான். ஏன்னா அவருக்கு ஓட்டு போட்டு சில பேர் பழகுறாங்க போல, அவர்கிட்டயும் சில சில விஷயங்கள் இருக்குது. ஓகே, அதை மாற்ற முயற்சி பண்ணி இதெல்லாம் பண்ணணும். அவர் அவரை மாற்றுறதை விட மற்றவங்களை அவருக்காக பண்ணுறது இருக்கு இல்லையா, அதுதான் அவருக்கு ஒரு ப்ளஸ்ஸாக அமைஞ்சு ஓட்டுகள் குவியுதுன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது இடத்துல கமருதீன், மூணாவது இடத்துல வியானா 11.56, 46,190. ஸோ வியானாக்கும் கமருதீனுக்கும் ரெண்டாவது ப்ளஸில் வேற மாதிரி போட்டிகள் நடந்துட்டு இருக்கேன். மேலே போவா கீழே வர, கீழே போவா மேலே வர அப்படின்ற மாதிரி தான். ஸோ வியானா இன்னைக்கு அந்த சபரி மேட்டரில் ஒரு அடி தான் நினைக்கிறேன். சபரி சாப்பாடு கேட்கும்போது அவங்க ஒரு ரியாக்ட் பண்ணது அவங்களுக்கு ஒரு அடி. இதை வேற எபிசோட் ரிவ்யூவில் சொல்ல மறந்துட்டேன். அது அவங்களுக்கு ஒரு டிராபேக்காக அமைஞ்சிருக்கு. ஒரு சின்ன விஷயம் டிராபேக் தான். அதனுடைய பாதிப்புகள் எபிசோடில் வரல, பெருசாக தெரியாது. பட் வியானாவும் சேஃப் ஜோனில் தான் இருப்பாங்க. பட் ரெண்டாவதா மூணாவதான்றது தான் பார்க்கணும். அடுத்து திவாகர் 10.5, 41,496. ஸோ திவாகருக்கும் இன்னொரு பக்கம் வியானாக்கும் 5,000 வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. பார்வதி இருந்தாங்க. பார்வதி இந்த இடத்துல திவாகர் முந்தி கொண்டு வருகிறார், பார்வதி கீழே போயிட்டே இருக்காங்களே. ஏன்னா அந்த எபிசோட்ல வர நிகழ்வுகள் பார்வதிக்கு சாதகமாக இல்லை. சில விஷயங்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகுதுன்றதையும் கிளியராக தெரியுது. திவாகர் அந்த எபிசோடு மொதல் எபிசோடுக்கு அப்புறம் ஒரு பிளஸ் ஆயிருக்கு, ஓட்டு தான் பூஸ்ட் ஆகி ஃப்ரண்ட்ல வந்திருக்கார். அடுத்ததாக விக்ரம் 9.58, 35,292. கிட்டத்தட்ட திவாகருக்கும் விக்ரமுக்கும் ஒரு 6,000 வாக்குகள் டிஃபரன்ஸு. என்னப்பா ஜோடி போட்டி பார்க்கலாமா போட்டி அப்படின்ற மாதிரி திவாகர் கிட்ட சவால் விட்டாரு. திவாகருக்கும் இவருக்கும் டஃப் போட்டி போது போலியே, பார்ப்போம். இப்போ ரெண்டாவது நாள்ல இருக்கு, பீட் பண்றாரா இல்லையன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். பார்வதி 9.49, 37,000. ஸோ கிட்டத்தட்ட பார்வதிக்கும் விக்ரமுக்கும், சாரி திவாகருக்கும் விக்ரமுக்கும் 3000, பார்வதிக்கும் விக்ரமுக்கும் 1000 தான். ஸோ விக்ரமோட பார்வதி கீழே இருக்காங்கன்றதான் ஹைலைட்டாக இருக்குது. ஒருத்தருங்க என்னன்னா கண்டென்ட் மேலே கண்டென்ட் கொடுத்து எந்த மாதிரி கண்டென்ட் கொடுத்தோன்னு இருக்கு. ஒருத்தர் சைலண்டாக இருந்து இந்த லீடு எடுக்கிறார். அடுத்து சபரி 8.4, 33,000 வாக்குகள். சபரி நாளையிலிருந்து அவருடைய ஓட்டு இம்ப்ரூவ் ஆகி பார்வதியை முந்தி முன்னாடி செல்வார்ன்றதை எதிர்பார்க்கிறேன். பார்வதிக்கும் சபரிக்கும் 5000 வாக்குகள் அசால்ட்டாக பீட் பண்ண முடியும். அடுத்து பிரவீன் 4.43, 17,722. ஸோ பிரவீன் தான் கீழே இருந்தார். இப்படி இப்போ நேற்று எபிசோடில் பார்க்கும்போது கீழே இருந்த பிரவீன் சடனாக பூமாயி மேலே வராரு. என்ன அதிசயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எப்படி ஓட்டு வந்ததுன்னு எனக்கே புரிஞ்சிக்க முடியல. அடுத்து துஷார் 4.43, 17,102. ஸோ துஷாருக்கும் பிரவீனுக்கும் ஒரு டஃப் காம்படிஷன், மேலேயும் கீழே மேலே கீழே மேலே கீழேன்ற மாதிரி போயிட்டு இருக்கேன். அடுத்து டேஞ்சர் ஜோனில் எனக்கு தெரிஞ்சு பிரவீன், துஷார், கிமி, எஃப்ஜே அண்ட் ரம்யா இந்த 4 பேருமே டேஞ்சர் ஜோனில் தான் இருக்காங்க. கெமி அவர்கள் 3.58, 14,000 ஓட்டுகள். ஸோ கெமிக்கும் துஷாருக்கும் ஒரு 3000 ஓட்டுகள் டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஓகேவா. அடுத்து எஃப்ஜே 3.46, 18,000 வாக்கு, 13,830. ஸோ எஃப்ஜேக்கும் கெமிக்கும் 1000 ஓட்டுகள் டிஃப்ரென்ஸ் இருக்குது, பெரிய டிஃப்ரென்சஸ்லாம் இல்லை. அடுத்து ரம்யா 3.41, 13,629 வாக்குகள். இப்பயே ரம்யா வந்து அடுத்த வாரம் கேப்டனுக்கு பிட்டா போட்டிருக்காங்க, எப்படியா தப்பிச்சிடணுன்ற மாதிரி பிளான்லாம் போட்டிருக்காங்க. இது அவங்களுக்கு சாதகமாக போதா பாதகமாக போதான்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் 2 லட்டு தின்ன ஆசையா அப்படின்றது தான். ஸோ 1 ஃபீமேல் 1 மேல், இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று போக போகுது. ஐ மீன் துஷார் எஃப்ஜேலேருந்து ஒரு ஆள், துஷார் எஃப்ஜே பிரவீன்லேருந்து ஒரு ஆள், கெமி அண்ட் ரம்யாலேருந்து ஒரு ஆள். எனக்கு தெரிஞ்சு ரம்யாவை தூக்கிடுவாங்க. அந்த சைட்லேருந்து துஷாரா பிரவீனா அப்படின்னும் போது எஃப்ஜேவா அப்படின்னும் போது எஃப்ஜே உள்ள காப்பாற்றி உள்ள வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. துஷாரா பிரவீனானும் போது துஷார் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. உங்களோட கணிப்பு என்ன, உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.